நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நம்ம ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். விருச்சக ராசியை பொறுத்தவரையிலும் காலமும் நேரமும் உங்களுக்கு துணை நிற்கின்றது. விருச்சக ராசி பார்க்குறோம், ஒரு பக்கம் பிஸ்னஸ் நல்ல முறையில் இருந்ததுன்னா குடும்பத்தில் ஒரு சில மன கஷ்டங்கள், மனக்கவலைகள், குறிப்பாக இந்த அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம்லாம் பிள்ளைகளை பற்றிய கவலைகள். பசங்க வாழ்க்கை எப்படி இருக்கே, பசங்களுக்கு இப்படி ஆயிடுச்சே, அந்த மாதிரி கடந்த காலங்கள் கடந்த மாதங்களில் ஒரு கண்ணில் கண்ணீரும் ஒரு கண்ணில் பன்னீருமாக இருந்திருக்கும். குளுமையாக, இது நல்லா குளுமையாக இருக்கும், இங்கே ஹீட்டாக இருக்கும், அப்படியே மாற்றி மாற்றி நடந்து கொண்டு இருக்கும். அப்போ இந்த மாதிரியான மாற்றங்களில் கஷ்டங்களில் இருக்கக்கூடிய இருந்த விருச்சக ராசி நேயர்களே, எனக்கு அதெல்லாம் ஓகே சாமி, சிறப்பாக இருக்குது சாமி, எனக்கு இதுதான் சரியில்லை, வேலையெல்லாம் எனக்கு ஓகே, ஆனால் வேலை செய்கிற இடத்துல தான் எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி சொல்கிறது உண்டு. எனக்கு எங்கள் எங்கள் ஓனர் கூட என்னை ஒத்துக்கிட்டார். அன்றைக்கெலாம் ஒருத்தர் வந்து ஃபோன் திருப்பூர் வந்து பேசுகிறாங்க. அப்போ ஒரு வழியில் முன்னேற்றம் வரும்போது இன்னொரு பக்கம் அந்த தடை வந்து முன்னாடி நிற்கும்போது விருச்சக ராசி நேயர்களே உங்களால் சரிவர வெற்றி பெற முடியாது. இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த ஜூலை மாதம் இந்த காட்சிகள் மாறப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் பத்தாவது வீட்டில் கர்மஸ்தானத்தில் சூரியனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. கவலைப்படாதீங்க விருச்சக ராசி நேயர்களே, பத்தில் இரண்டு பாவிகள் இருக்கிறார்கள். கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்று சொல்லுவார்கள். அதை போல விருச்சக ராசி அன்பர்களே, பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் கர்மஸ்தானத்துக்கு அதிபதியே சூரியன் தான். அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க விருச்சக ராசி அன்பர்களே, நடக்காத பல அதிசயங்கள், நடக்காத காரியங்கள் எல்லாம் இந்த ஜூலை மாசத்துல நீங்க செஞ்சு முடிச்சுக்கிறது உங்களுடைய திறமை. அப்போ அதுதான் சொன்ன, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அப்போ ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வேட்டைக்கு போனீங்கன்னா ஜெயிச்சுட்டு வந்துடலாம். நேற்று போன சாமி தோத்துட்டேன், முந்தா நேற்று போனேன், ஒரு வாரமாக போகிற சாமி போயிட்டு போயிட்டு வரேன். ஐயா இன்றைக்கி போனீங்களா, இப்போ நீங்கள் முயற்சி எடுத்தீங்களா? அங்கே ஜோசியம் பார்த்தா, இங்கே ஜாதகம் பார்த்தா, அந்த கோவில் போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரங்கள் இல்லை, ஆனாலும் நான் இப்படித்தான் இருக்குது சார், நல் நிறைய தானம் தர்மம் பண்ணுறேன், எல்லாம் வாயார சொல்கிறீங்க. அதுக்கு கிரக அமைப்பு இருக்கும்போது கால நேரம் சரியான கால நேரத்தில் நீங்கள் அதை செஞ்சீங்களா என்பதுதான் கேள்வி. அப்போ விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அதை போல விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டிற்கும் நடக்கும் நடைமுறைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்குதா? நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் சாமி, சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன், யோகமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் சாதகமாக இல்லைன்ற கவலை இருக்கா? கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அது வேலையாக இருந்தாலும், படிப்பாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், குறிப்பாக தொழில் அமைப்புகளாக இருந்தாலும், கம்பெனி சரியாக போகாமல் இருக்கிறது, கம்பெனி சரியாக ரன் ஆகாமல் இருக்கிறது, ப்ராஃபிட் வராமல் இருக்கிறது, ஃபண்டு டிமாண்டாக இருக்கிறது, ஃபண்டு லாக்காக இருக்கிறது, விருச்சக ராசிக்கு இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது. நன்மைகள் அதிசயங்கள் நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. ஸோ உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் விலக வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.